வணக்கம் மக்களே. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா sivagangai மாவட்டத்தில் இருக்க vairavanpatti அப்படின்ற ஊரில் தாங்க இருக்கேன். இந்த ஊரில் ஒரு பிரசித்தி பெற்ற bairavar கோவில் ஒன்று இருக்குது. ஸோ அந்த கோவிலுக்கு தான் இப்போ நான் வந்து வந்திருக்கேன். அதோ தெரியுது பாருங்க, இதுதான் அந்த bairavar கோவில். இந்த கோவில் வந்து pillaiyarpatti க்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோவில் இருக்குது. ஸோ நம்ம சேனலில் ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். குன்றக்குடி, அதுக்கடுத்தது pillaiyarpatti. ஸோ அதிகாலையில் குன்றக்குடி போயிட்டு அதுக்கடுத்தது pillaiyarpatti தரிசனம் பண்ணிட்டு இப்போ மூன்றாவதாக இந்த vairavanpatti யில் இருக்க இந்த bairavar கோவிலுக்கு வந்திருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அதிகாலை ஏழு மணி. இப்போ பாருங்கள், சூரியன் இப்போ தான் வந்து உதயமாகி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த கோவிலுக்கு எதிரில் பாருங்கள் ஒரு பெரிய குளம் இருக்குது. இந்த குளத்துல குளிச்சுட்டு இந்த பைரவரை வணங்கும் பொழுது நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படின்றதும், முக்கியமாக குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்றதும், அதே போல் எதிரிகளிடமிருந்து தங்களை வந்து பாதுகாப்பார் இந்த bairavar அப்படின்றதும் இங்கே வர மக்களினுடைய நம்பிக்கையாக இருக்குங்க. bairavar கோவிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு muppalikaruppan அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கோவில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான வேண்டுதல் முறையெல்லாம் இருக்குங்களாம். பெரிய பெரிய அருவாள், மணி இதெல்லாம் வந்து காணிக்கையாக செலுத்துகிற ஒரு கோவிலுங்க அது.
பைரவருடைய காவல் தெய்வம். ரெண்டாவது இவருக்கு முப்பலி கொடுக்குறது, மூணு பலி கொடுக்குறது, கருங்கடை, செங்கடை, சேவல், இந்த மாதிரி மூணு பலி. அதனால் உக்கிரமாக இருப்பாருங்கிறதுக்காக வாசலுக்கு நேராக சாமி இல்லாமல் திருப்பி இருக்கும். இங்கே வந்து நடக்காத காரியம் எதுவும் வந்து வேண்டிகிட்டு போனாங்கன்னா அதுக்காக அருவாள் வாங்கி வைக்கிறது, மணி வாங்கி கட்டுறது, கிடா வெட்டி பூஜை போடுறது, இந்த மாதிரி சிறப்பம்சம் இருக்குது.
ஸோ முப்பலி கருப்பர்ன்றது அதனால தான் முப்பலி மூன்று விதமான பலி கொடுக்குறது muppalikaruppan.
அதெல்லாம் மூணு பலி கொடுக்கறதுனால
இந்த கோயிலுக்கு எப்படிங்க ஐயா வர்றது?
இந்த கோயிலுக்கு மதுரையிலேருந்து வந்தால் karaikudi போகிற பஸ்ஸில் ஏறி வந்தால் இங்கே இறங்கிக்கலாம், இல்லை pillaiyarpatti யில் இறங்கிக்கலாம். pillaiyarpatti க்கும் இந்த இந்த ஊருக்கும் ரெண்டு கிலோமீட்ரு.
ரெண்டு கிலோமீட்டர் தாங்க. ம்.
எந்த எங்கே இருந்தாலும் சரி, karaikudi போகிற வண்டியில் ஏறினீங்கன்னா நேராக இங்கே வந்து இறங்கிடலாம். pillaiyarpatti யில் இறங்கிக்கலாம், இல்லாட்டி vairavanpatti யில் இறங்கிக்கலாம்.
இங்கே தங்குறதுக்கு வசதி இல்லாங்க
ஓ இதெல்லாம் இருக்குது, ரூம்லாம் இருக்குது, கோ கோயில் சார்பில் இருக்குது.
இங்கே இது கோயில் சார்பாக இருக்குங்க.
அது பூரா ஏசி,
அது எப்படிங்க ஐயா?
ஆ
நான் ஏசி இருக்குது. நான் ஏசி கொஞ்சம் காசு கம்மி, ஏசி தொள்ளாயிரம் ரூபாய் என்னமோ நினைக்கிறேன்.
ஆ இங்கே வந்து புக் பண்ணிக்கலாங்களா எப்படிங்க?
இங்கே வந்து புக் பண்ணிக்கலாம்.
இங்கே வந்து புக் பண்ணிக்கலாம். இல்லை ஃபோன் அந்த மாதிரி இருக்குங்க?
ஃபோன்னா ஆஃபீஸில் தான் நம்பர் கேட்கணும்.
அந்த நம்பர் தான். ஓகே,
ஆமாம், இங்கே வந்துக்கலாம். இங்கேயே முப்பது ரூமுக்கு மேலே இருக்குது.
சரிங்க சரிங்க. இப்போ வே வேறு விசேஷ நாட்கள்லாம் என்னென்னங்க ஐயா அதுக்கு?
ஆடி மாதம் இங்கே வந்து பதினோரு நாள் திருவிழா. ஆ ஆமாம், அதில் ஆடி பூரத்தன்னைக்கு இந்த ஊரில் தேர்.
பதினோரு நாள். கோவிலுக்கு முன்னாடி இருக்க அந்த மண்டபத்தில் அழகழகான ஓவியங்கள் வந்து வரைஞ்சி வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம், ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரமானது ஐந்து நிலை கொண்டதுங்க. இந்த அடிப்பகுதி பார்த்தீங்கன்னா கருங்கல்லாலையும் மேற்பகுதி வந்து சுதை மண்ணாலையும் செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் நகரத்தார்களால் வந்து கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. மிகச்சிறந்த ஒரு சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக இந்த கோவில் வந்து அமையுதுங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த கோபுரத்தினுடைய அடியில் மிக அழகான ஒரு ஸ்கல்ப்சர் பேனலை நீங்கள் அங்கே பார்க்கலாம். அதே மாதிரி உள்ளேயும் பார்த்தீங்கன்னா நிறைய நுணுக்கமான சிலைகள், இயற்கை வண்ணங்களால் வரையப்பட்ட நிறைய ஓவியங்கள். இந்த கோவிலினுடைய மற்றொரு சிறப்பான ஏழிசை தூண்களுக்கு நடுவில் தட்சிணாமூர்த்தி வந்து அமைஞ்சிருக்கிறது இந்த கோவிலுக்கு இன்னும் ஒரு சிறப்புங்க. அதை நம்ம போக போக பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு போர் வீரன் வந்து குதிரையில போருக்கு போகிற மாதிரியான ஒரு காட்சியை வந்து அழகாக சிற்பமாக செதுக்கி வச்சுருக்காங்க. ரொம்ப நுணுக்கமான சிற்பங்க. இந்த சிற்பம் மட்டும் தனித்துவமாக தெரியும். ரொம்ப பளபளப்பான ஒரு பாறை வடிவத்தில் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கோவிலினுடைய மற்றொரு சிறப்பு ஏழு இசை தூண்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி. இந்த தூண்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இசையை எழுப்பக்கூடிய வனத்தில் இந்த இடத்த வந்து வடிவமைச்சிருக்காங்க. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோவில். அது அவர் வந்து பார்த்தீங்கன்னா வளரொளி விநாயகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு சிலை இருக்கு பாருங்க. அது வந்து நகரத்தாரனுடைய சிலைன்னு நினைக்கிறேன். இது ஒரு கரு பாருங்க, அந்த வளரொளி விநாயகர்.
இந்த இடத்துல சண்டிகேஸ்வரருக்குன்னு தனியாக ஒரு கோவில் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாறையில் குடஞ்ச குடவரை கோவில் மாதிரி இருக்கும். அப்படியே போனோம் அப்படின்னா அந்த வைரவர் கோவிலுக்கு போகலாம். அந்த வைரவர் கோவில் மட்டும் தனியாக ஒரு கலரில் இருக்குங்க. கருப்பு கலர் கல்லில் இருக்கும். இவ நீங்கள் பார்த்துக்கிட்டு எல்லாமே நார்மல் பாறையில் செஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் அந்த வைரவர் இருக்க அந்த கோவில் பகுதி மட்டும் கருங்கல்லால் செஞ்ச மாதிரி கருப்பு கலரில் இருக்கும். இதோ இருக்கு பாருங்க, இதுதான் அந்த வைரவரனுடைய கோவில். நம்ம சுற்றி அந்த பக்கமாக வரணும். பார்க்குறதுக்கு கிரானைட்ல, கருப்பு கிரானைட்ல செஞ்ச மாதிரி இருக்கு. கோவில் சுற்றி வர வழியில இந்த மாதிரி பெரிய பெரிய யாழையிலையும் பார்க்கலாம். பாருங்க, எவ்வளோ அழகா பெரிய சைஸ்ல செஞ்சு வச்சிருக்காங்க. ஆ
வணக்கம். sivagangai மாவட்டம் அருகில் உள்ள என் vairavanpatti வைரவன் கோவில். இங்கு வைரவர் காலபைரவர் விசேஷமான தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி ஹோமம் நடக்கும். அனைவரும் கலந்து கொள்ளலாம். திருமண தடை, குழந்தை பாக்கியம் எல்லா தடைகளும் துலாபாரம் துலாபாரம் கொடுக்குறாங்க.
ஆ
இது வைரவர் ரொம்ப விசேஷமானவர். வளர்வழிநாதர், வடிவுடையம்மை, மார்த்தாண்ட கால பைரவர், ஆயிரத்தி முந்நூறு வருடம் பழமையான வை வைரவர் கோவில். நன்றி, வணக்கம்.
இங்கே தாங்க அந்த வைரவனுடைய சன்னதி இருக்கு. அது தெரியுறாரு பாருங்க அந்த வைரவர். நாய் வந்து வாகனமாகவும் வைரவர் வந்து மூலவராகவும் இங்க வந்து காட்சி தராங்க. அப்படியே வந்தோம் அப்படின்னா இங்கேயும் ஒரு நகரத்தாரனுடைய சிலை செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த கோவில் முழுக்கவே நிறைய அழகழகான சிலைகள் இருக்கு. பார்க்கவே ரொம்ப பிரமிப்பா இருக்கு. அதே போல மேலே பார்த்தீங்கன்னா நிறைய இயற்கை வண்ணங்களால வரையப்பட்ட ஓவியங்கள். ஒரு சின்ன கேப் கூட இல்லாம எல்லா இடத்துலையும் ஓவியங்கள் வரைஞ்சி வச்சிருக்கிறது பார்க்கவே ரொம்ப பிரமிப்பா இருந்தது. ஸோ அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்தை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. நன்றி.